ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை இவர் சொல்லியிருக்கார் சந்திரபாபு நாயுடு. அதாவது திருப்பதி லட்டுனா உலக ஃபேமஸ். வெளியில் சாப்பிட்ற லட்டுக்கும் திருப்பதியில் சாப்பிட்ற லட்டுக்கும் வந்து வித்தியாசம் இருக்கும். திருப்பி வெளியில் சாப்பிட்ற லட்டுலெல்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளவு தரமாக இருக்காது, நெய்யெல்லாம் அதிகம் இருக்காது, இனிப்பு ஒரிஜினலாக இருக்காது. அதனால் திருப்பதியில் கொடுக்குற லட்டை ஐம்பது ரூபான்னு சொன்னாலும் நூறுரூவா சொன்னாலும் போட்டி போட்டு வாங்குவாங்க. திருப்பதியில் லட்டு வந்து ரெண்டுக்கு மேலே கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவ்வளவு வந்து தரம் இருந்த தரம் வாய்ந்த லட்டு. முன்னாடி என் டி ராமராவ் இருந்தார், அடுத்து சந்திரபாபு நாயுடு இருந்தார். எந்த முதலமைச்சராக இருந்தபோதும் திருப்பதியை வந்து தெய்வத்தின் சன்னதி, அதில் ஊழல் பண்ணுறவெல்லாம் பயப்படுவான். உண்டியலில் காசு எடுத்தவன்லாம் நாசமாக போயிட்டான் திருப்பதியில். திருப்பதியில் பார்த்தீங்கன்னா நான் வெஜிடேரியன் ஹோட்டலே இருக்காது, அசைவ ஹோட்டலே இருக்காது. அது ஒரு தனி நகரம். போப்புக்கு இருக்கிற மாதிரி, வாட்டிக்கான்னு போப்புக்கு இருக்கிற மாதிரி அது ஒரு தனி நகரம். வெளியில் லாட்ஜுக்கும் இருக்காது, ஹோட்டல் நான் வெஜிடேரியன் கிடையாது, சைவம் மட்டும்தான். இப்படி வச்சுருந்ததில் ஜெகன்மோகன் ரெட்டிங்கிற ஆள் வந்து முதலமைச்சராக இருக்கும்போது லட்டில் மாட்டு கொழுப்பை சேர்த்துருக்காங்க நெய்யுக்கு பதிலாக, மீன் எண்ணெயே சேர்த்துருக்காங்க நெய்யுக்கு பதிலாக. ஆக கோடிக்கணக்கான பேர் வெஜிடேரியன் ஆளுங்க, பிராமணர்கள், அசைவம் சாப்பிடாத அத்தனை பேரும் இந்த ஜெகன்மோகன் ரெட்டி இருந்த அஞ்சு வருஷத்தில் வெறும் மாட்டு கொழுப்பையும் மீன் எண்ணெயும் கலந்த லட்டுகளை சாப்பிட்டுட்டு இருந்திருக்காங்க. சந்திரபாபு நாயுடு வந்து இதை குற்றச்சாட்டாக சொன்னார். சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் அதை ஆய்வுக்கு அனுப்பினாங்க. ஆய்வில் சொல்லிடுச்சு, திருப்பதி லட்டில் மாட்டு கொழுப்பும் மீன் எண்ணெயும் சேர்த்தது உண்மைன்னு வந்துருச்சு. எவ்வளோ பெரிய இது பாருங்கள். அதாவது இது வந்து சாதாரணமாக நடந்திருந்தால் நம்ம இந்த தவறை பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. ஏன்னா ஏதோ ஊழல் நடந்திருக்கு, உள்ளே இருக்கிறவன் எதுக்கோ பண்ணியிருக்கான், நெய்யை விட இது கொஞ்சம் சீப்பாக கிடைக்கும், பணம் சம்பாதிக்கலாம்னு பண்ணியிருக்கான் அப்படின்னு சாதாரணமாக நம்ம நினைக்கலாம் எவனும். ஆனால் ஜெகன்மோகன் ரெட்டி ஒரு கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவர். கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவங்க இருக்கிறது ஒன்றும் தப்பு இல்லை. வெள்ளைக்காரன் இருக்கும்போது நம்ம கோயில்களை அவ்வளோ மதித்தான். இஸ்லாமிய இது இஸ்லாமிய மன்னர்கள் மாதிரி கோயிலை இடிக்கலை வெள்ளைக்காரன், அவன் மதித்தான், பயப்படுவான் கடவுளுக்கு. அதையும் ஒரு இது அது பண்ணுங்கம்மா. ஏன்னா ஜீசஸுடைய தத்துவமே தப்பு செஞ்சால் உள்ளே வந்து மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லுவ சொன்னது ஜீசஸ். பாவ மன்னிப்பு கேட்கணும். இந்த மாதிரி விஷயங்களை உண்மையான கிறிஸ்தவர்கள் செய்ய மாட்டாங்க. ஆனால் இந்த ஜெகன்மோகன் ரெட்டி ஒரு மதத்தின் அடிப்படையில் அந்த இந்து மதக்கதில் வந்து அது பெரிய மிகப்பெரிய அளவில் அந்த கோயில் வந்து பேர் வாங்குது. அங்கே போய் இந்த மாதிரி விஷயத்தை செய்யணும்னு ஒரு திட்டமிட்டு செஞ்சுருந்தாருன்னா அவரை வந்துக்கிட்டு சாதாரணமாக விடக்கூடாது. கைது பண்ணி அவரை ஜெயிலில் அடைக்கணும். அதுக்கான விஷயத்தை வந்து சந்திரபாபு நாயுடு பண்ணணும். ஒரு மதத்தை இழிவுபடுத்தக்கூடிய நோக்கத்துடன் ஜெகன்மோகன் ரெட்டி செய்திருப்பாரோங்கிற சந்தேகம் வந்து வருது, எங்களுக்கு வருது. அதனால் இந்த விஷயத்தை சந்திரபாபு நாயுடு பெருசாக எடுத்து இது வந்து நிரூபிக்கப்படும் பட்சத்தில் அதில் ஜெகன்மோகன் ரெட்டிக்கு பங்கு இருக்கிறதாங்கிறதையும் விசாரித்து, அப்படி பங்கு இருக்கும் பட்சத்தில் ஒரு மதங்களை இழிவுபடுத்தும் நோக்கத்துடன் அவர் செய்திருக்கும் பட்சத்தில் அவருக்கு தக்க தண்டனை வாங்கி அவரை சிறைக்குள் தள்ள வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையும் சந்திரபாபு நாயுடு அவர்களுக்கு நாங்கள் விடுக்க விரும்புகிறோம். மோடிக்கும் சொல்கிறேன், நீங்கள் எல்லாம் சாமி சாமின்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, நீங்களே திருப்பதிக்கெல்லாம் போய் கும்பிட்டுட்டு வந்தீங்கல்ல, இது சாதாரண விஷயம் அல்ல. இதில் மிக கடுமையான நடவடிக்கையை மோடி அவர்கள் சந்திரபாபு நாயுடு சொல்லி எடுக்கணும்.